அனைவருக்கும் வணக்கம். இப்போ சில நாட்களுக்கு முன்னாடி ஒரு அரசு மருத்துவர் தாக்கப்பட்டார். அதுக்காக வந்து எல்லாருமே வந்து எந்திரிச்சு நின்று கேட்டோம். அவங்க சங்கம் வந்து வெளியில் நின்று போராடுச்சு. துணை முதலமைச்சர் கேட்டாங்க, முதலமைச்சர் கேட்டாங்க. அது மிகப்பெரிய ஒரு பிரச்சனையாகி போயிடுச்சு. அதே போல் அதுக்கு முன்னாடி வந்து இங்கே ஒரு ஆசிரியர், அதாவது என்னென்னா இங்கே மாற்றுத்திறனாளி ஆசிரியர் வந்து ஒரு செய்தி ஒன்று கேட்டார். ஒன்று என் இடத்துலயே வந்து நீங்கள் எப்படி எங்கள் ஆளை வந்து பேச முடியும் அப்படின்னு சொல்லி அந்த துறையோட அமைச்சர் அன்பில் மகேஷ் அவர்கள் வந்து பேசுனாங்க. அது மிகப்பெரிய ஒரு இதாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து அதுக்கு வந்து பல தலைவர்கள் வந்து ஆதரித்து அந்த ஆசிரியருக்கு ஒரு இதாக பேசுனாங்க. அது ஆதரவும் எதிர்ப்பும் இருந்தாலும் கூட ஆதரவு அதிகமாக இருந்துச்சு. ஆனால் பல சமயங்களில் காவலர்கள் தாக்கப்படுறாங்க, பத்திரிகையாளர்களும் தாக்கப்படுறாங்க. இதுக்கு வந்து ஒரு பெரிய இதான ஏதாவது ஒரு தடுப்பு நடவடிக்கை இருக்கா அப்படின்னு பார்த்தா இல்லை. இப்போ வந்து இன்னைக்கெல்லாம் வந்து மிகப்பெரிய வைரல் ஆகிட்டு இருக்குது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த விருதுநகர் மாவட்டம் ராஜபாளையத்தில் நடந்துச்சு பாருங்க. அங்கே வந்து அந்த தாக்குதல் வந்து யார் மேலே அப்படின்னு பார்த்தீங்கன்னா காவலர்கள், ரெண்டு காவலர்கள் மேலே வந்து பயங்கரமாக தாக்கியிருக்கிறாங்க. அதை வந்து இன்னைக்கு வெளியில் செய்திகள் அதிகமாக இருந்தால் கூட இது வரைக்கும் வந்து முதலமைச்சர், ஏன்னா அவரோட கண்ட்ரோலில் தான் இருக்குது, அந்த முதலமைச்சர் வந்து எதுவும் ஒன்று சொன்னாரா அப்படிங்கிறது தெரியல, வெளிப்படை எதுவுமே சொல்லலை அப்படிங்கிறத இது வரைக்கும் தெரியும். ஏன்னா இந்த நிமிஷம் நான் பேசுகிற வரைக்கும் வந்து நான் செய்திகள் பார்த்துட்டு தான் வரேன், ஒன்றும் பெருசாக ஒன்றும் தெரியல. இதை பற்றி என்ன செய்யணும், காவலர்கள்லாம் என்ன, இல்லை உண்மையிலே அவங்க வந்து அவ்வளோ கொடூரமானவங்களா, இல்லை இந்த துறைகள்லாம் வந்து கேட்கறதுக்கு இருக்கிற மாதிரி அவங்களுக்கு ஒரு சங்கம் இல்லாத தான் பிரச்சனையாக இருக்குதா அப்படிங்கிறத பற்றி ஒரு தெளிவாக இந்த வீடியோவில் நம்ம பார்த்துடலாம். இன்றைக்கி நான் இந்த இடத்துல உட்காந்து பேசிக்கிட்டு இருந்தாலும் சரி, நீங்கள் வந்து அதை உட்காந்து பார்த்துட்டு இருந்தாலும் சரி, எவ்வளோ பேர் வந்து அமைச்சர்கள் வந்து வெளியில் போயிட்டு வரணும் அப்படின்னாலும் சரி, நம்ம வீட்டில் இருக்கவங்க வெளியில் போயிட்டு வரணும் அப்படின்னாலும் சரி, நாங்கள்லாம் அதை நம்ம எல்லாருமே வந்து நிம்மதியாக தூங்கணும், நிம்மதியாக எழணும், நம்ம வீட்டு பெண்கள் வெளியில் வந்து நிம்மதியாக போயிட்டு வரணும் அப்படின்னா அதுக்கு காரணம் வந்து பாதுகாப்பாக வந்து நம்ம வந்து நினச்சிக்கிட்டு, எப்பா என் பிள்ளை அங்கே போயிடுச்சுப்பா, இங்கே வந்துருப்பா பத்திரமா அப்படின்னு சொல்லி நம்ம இருக்கிறோம் சரி, பொண்டாட்டி வந்து என் புருஷன் வந்து வெளியில் போயிடுறாரு நிம்மதியாக வந்துருவார் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கிறதுக்கு காரணமும் சரி, யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உண்மையிலேயே காவலர்கள் தாங்க. நம்ம காவல்துறையில் இருக்கிற அத்தனை பேருமே சில பேரை தவிர, சில பேர் வந்து எல்லாத்துக்குமே விதிவிலக்கு உண்டு இல்லையா, அது போல சில பேர் வந்து ஒரு மாதிரி இருந்தாலும் கூட பல பேர் வந்து மக்களுக்கு பணியாற்றுற வேலையில் தான் இருக்கிறாங்க. அவங்க விரும்பினாலும் விரும்பாட்டினாலும் கூட ஒரு காலகட்டத்துக்கு அப்புறம் இதை வந்து முழுமையாக செய்யக்கூடிய ஒரு சூழல் வந்து அவங்க பணி சுமையில் வந்துடும். அதுக்கப்புறம் அதை வந்து நேசிக்க ஆரம்பிச்சிருவாங்க. ஏதோ ஒரு அந்த ஒரு பேஷனில் வந்து ஆரம்பத்தில் வந்துட்டு அதுக்கப்புறம் கூட அது வந்து ஒரு பெருசாக ஒன்றும் நினைக்கல அப்படின்னு சொல்லி அப்படி யாருமே இருக்க மாட்டாங்க. அப்படி நினச்சிருந்தாலும் கூட நான் வந்து பல பேர்கிட்ட வந்து பழகிட்டு இருக்கிறேன். காவலர்கள் எனக்கு வந்து ஒரு நல்ல எனக்கு வந்து கைட்லைன் கொடுக்குறதுலேயே பல காவலர்கள் இருக்கிறாங்க. அந்த ஒரு இதில் நான் சொல்கிறேன், மிக சிறப்பாக இருப்பாங்க. இப்போ வந்து சினிமாவில் பார்த்தீங்கன்னாலும் சரி, வெளியில் பார்த்தீங்கன்னாலும் சரி, என்னமோ போலீஸ்காரனை அடிக்கிற மாதிரியும், அதே வந்து என்னமோ இந்த போலீஸ்காரனாலே நம்ம பாஸ்பரஸ் குண்டை வாயில வச்சுக்கிட்டு இருக்கிறவங்க எல்லாருமே வந்து கெடுதலாக வந்து பேசுகிற மாதிரியும் இது போல வந்து ஒரு சித்தரிக்கப்பட்டுக்கிட்டு இருக்கு. நீங்கள் நாளுக்கு நாள் வந்து அதிகமாகிக்கிட்டு இருக்குது. அதோட விளைவுகள் என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சமூகத்தில் வந்து இந்த என்னமோ கத்தி எடுத்தவங்களாம் வந்து பெரிய இவங்கன்னு சொல்லுவாங்க இல்லையா, நம்ம தடி எடுத்தவங்களாம் தண்டல்காரன் அப்படிலாம் சொல்லுவாங்கல்ல, அது போல் அவங்களாம் என்ன நினச்சிட்றான், நமக்கு வந்து என்னமோ பெருசாக ஒன்று இது இருக்கு போல இருக்கு அப்படின்னு நினச்சிக்கிட்டு இப்போ வெளியில வந்து ஒரு ஒரு பிரச்சனைனா வந்து காவலர்கள்ட்ட போய் நம்ம சொல்லலாம். ஆனால் அந்த காவலரே வந்து வந்து தாக்கணும்னா யார்கிட்ட போய் நம்ம சொல்றதுங்கிறது தான் என்னோட கேள்வியாகவே இருக்குது. அதில் இன்னொரு நான் வந்து என்ன ஒரு வருத்தமாக இந்த நிமிஷம் வந்து நான் பதிவு செய்ய விரும்புகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து ஒரு 2 நாளைக்கு முன்னாடி இங்கே கலைஞர் மருத்துவமனை சென்னையில் அவங்க அம்மாவுக்கு சிகிச்சை வந்து சரியாக கொடுக்கலன்னு அந்த பையனாக நினச்சிக்கிட்டு அந்த பையன் வந்து அந்த மருத்துவரை வந்து தாக்கிடுறாப்புல, கத்தியால் குத்திடுறாப்புல. அவர் வந்து பாலாஜி வந்து அங்கே வந்து அவசர சிகிச்சை பிரிவில் வச்சுருக்கிறாங்க. அதுக்கப்புறம் அங்கேருந்து வந்து அவர் நார்மல் வார்டில் வச்சுருக்கிறாங்க. அப்படிலாம் ஒரு செய்தி வந்து வந்துச்சு. அது வந்து ரொம்ப வைரலாச்சு. என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா, அவங்களுக்கும் ஒரு சங்கம் இருந்துச்சு. அந்த சங்கம் வந்து வெளியில் போய் எல்லா இடத்துலையும் வந்து கொடி பிடிச்சி நின்னதுக்கப்புறம் அந்த விஷயம் வந்து எல்லாத்தாலையும் வந்து ஒரு பேசக்கூடிய அந்த ஒரு செயலாக ஆனதுக்கப்புறம் பல அரசியல் கட்சி தலைவர்களும் இதை வந்து பேசுனாங்க. எப்படிங்க நீங்கள் எப்படி ஒரு டாக்டரை நீங்கள் அடிக்கலாம், அதெல்லாம் எப்போ எந்த வகையில் நம்ம ஏற்றுக்க முடியும் அப்படிலாம் பேசுனாங்க. அது உண்மைதான், அது அடிக்கிறத வந்து நம்ம வந்து ஏற்றுக்கிறது கிடையாது. ஆனாலும் அவங்களுக்கு ஒரு சங்கம் வந்துச்சு. அதே போல் வந்து அவங்களோட அமைச்சர்கள் எல்லாருமே பேசுனாங்க. இப்போ ஆளுங்கட்சி மட்டும் இல்லை, எதிர்கட்சி ஏற்கனவே வந்து அமைச்சராக இருந்தார்ல விஜயபாஸ்கர், அவரோட ஒரு டாக்டருங்கிற முறையில் பேசினார். பாரதிய ஜனதா கட்சியில இருந்து தமிழிசை சவுந்தரராஜன் மேற்கொண்டு பேசினாங்க. அனைத்து கட்சிக்காரர்களும் பேசினாங்க. பல பேர் சமூக ஆர்வலர்கள் பேசினாங்க. பல ஊடகங்களை வந்து அதே தான் உருட்டி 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 போட்டுக்கிட்டே இருந்துச்சு. அதை கூட நம்ம வந்து நம்மளோட வீடியோவில் வந்து நேற்று போட்டிருந்தேன். இதில் சில பேர் வந்து என்னமோ வந்து வெளியில இருந்து பார்வையாளர்கள், அதாவது மருத்துவருக்கு தொல்லை கொடுக்கணுன்னே வந்து அந்த உறவினர்கள் வந்து வர மாதிரி வந்து சில இடத்துல வந்து சில பேர் பேசியிருந்தது. நமக்கு கொஞ்சம் அதில் வந்து மாறுதல் இருந்துச்சு. அதை வந்து போட்டிருந்தோம். சரி, அதுலேருந்து இதுக்கு வந்துடுவோம். அப்போ அவங்களுக்கு ஒரு சங்கம் இருந்துச்சு, அவங்க அமைச்சர் இருந்தாங்க, எல்லாருமே வந்து ஒரு பேசு பொருளாக இருந்துச்சு, பெருசாக காட்டினாங்க. அதே போல் அவங்கள வந்து எல்லா வகையிலும் நம்ம வந்து ஆதரிக்கணுங்கிறதும் அவங்கள வந்து நம்ம போற்றணும் பாதுகாக்கணுங்கிறதுல மாற்று கருத்து கிடையாது. அதே போல் சில நாட்களுக்கு முன்னாடி ஒரு பள்ளிக்கூடத்தில் இங்கே வந்து தன்னம்பிக்கை கொடுக்கறதுக்காக போன அந்த பேச்சாளர் வந்து ஒரு விஷயங்கள் பேசுகிறாரு. அந்த பேசினோன்னே அந்த பள்ளிக்கூடத்தில் இருக்கிற அந்த ஆசிரியர் ஒருத்தவர் மாற்றுத்திறனாளி இவரை வந்து எய்த்து பேசுகிறாரு. அது வந்து ஒரு பெரிய விவாதமானோடனே அந்த விவாதம் ஆனதுக்கான அந்த காரணம் என்னங்கிறத உடனடி ஆராயப்பட்டு வெளியில இருக்க அத்தனை பேருமே வந்து பேசுனாங்க. நம்மளும் சேர்ந்து பேசணும். அது வந்து எப்படி வந்து இப்படிலாம் நீங்கள் பேசலாம் அப்படின்னு சொல்லி பேசணும். அதில் உள்ள நல்லது கெட்டதுங்கிறதெல்லாம் அதெல்லாம் மீறி கூட உடனடியாக எமோஷனலாக வந்து நம்ம வந்து பேசணும். ஒரு இதை வந்து எப்படி நீங்கள் வந்து ஏற்றுக்கிறீங்க, ஒரு மாற்றுத்திறனாளி இருக்கிறாரு, அவர் ஒரு படித்த ஆசிரியராக வந்திருக்கிறாரு, அவரை போய் நம்ம வந்து இப்பெல்லாம் பேசுறதை வந்து எப்படிங்க அனுமதிக்க முடியும் அப்படின்றத பேசணும். அதில் வந்து மாற்று கருத்துக்கள் இருந்தாலும் அது ஒரு பேசு பொருளாச்சு. அவர் உடனடியாக கைது செய்யப்பட்டார். அந்த பையன் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டார். அதே போல் வந்து என் பள்ளிக்கூடத்தில் என் எல்லையில் பூந்து நீ எப்படி நீ வந்து பேசலாம், எப்படி உனக்கு அந்த திமிர் வந்துச்சு அப்படின்னு சொல்லி யார் பேசுனாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த துறையோட அமைச்சர் அன்பில் மகேஷ் அவர்கள் பேசுனாங்க.
ஒரு 2 நாளைக்கு முன்னாடி அங்கே நான் ஒரு செய்தி பார்த்துட்டு இருக்கேன். அந்த செய்தியில் வருது, இந்த சென்னையில் வந்து ஒரு காவல் நிலையத்தில் ஏதோ தீபாவளி சமயங்களில் அவர் வந்து அந்த பசங்களை போய் வந்து காவலர் வந்து பேசினாராம். ஏன்பா இப்படி வெடி வெடிச்சுட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ ஒன்று பேசியிருக்கிறாரு. பேசுனதுக்காக அந்த பசங்க எல்லாம் வந்து காவல் நிலையத்துக்கு வெளியிலேயே அந்த வாசல்லையே அந்த வெடியை போட்டுட்டு கொக்கோ கொக்கோன்னு கத்திவிட்டு அவன் கிளம்பி போகிறான். அது வந்து சிசிடிவி கேமராவில் வெளியில் வருது. என்னடா இது இப்படி நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்த அந்த இதை மறக்கிறதுக்குள்ள அடுத்தது வருது பாருங்க. 2 நாளைக்கு முன்னாடி வந்து விருதுநகர் மாவட்டம் அந்த ராஜபாளையம் அப்படிங்கிற ஊரில் அந்த ramkumar, அதை என் பேர் கொண்டவர் தான், அவரும் இன்னொரு அதிகாரியும் வந்து போய் விசாரிக்க போயிருக்கிறாங்க. யாரை? இந்த தமிழ்நாடு அரசை வச்சு நடத்திட்டு இருக்கு பாருங்க, இந்த டாஸ்மாக்னு ஒன்று வருமானத்துக்காகன்னு சொல்லி அந்த இடத்துல போய் வந்து இவங்க வந்து விசாரிக்க போறாங்க. என்னத்துக்காக விசாரிக்க போறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எசக்கின்னு நினைக்கிறேன் பேரு, அவரை வந்து அந்த தண்ணி அடிச்சிட்டு இருக்கும்போது சரக்கு அடிச்சுட்டா தான் முடிஞ்சு போயிடுது எல்லாமே. அது அந்த போதையில வந்து அவங்களுக்குள்ள சண்டை வந்திருக்கு. அந்த சண்டையில வந்து இவரை மேல வந்து தாக்குதல் வந்து ஒரு கும்பல் வந்து பண்ணிடுது. அதை வந்து கேட்கறதுக்காக, ஏன்னா இவங்களுக்கு வந்து புகார் வந்துடுது. புகார் வந்ததுக்கு அப்புறம் அதை போய் விசாரிக்கணுங்கிறதுக்காக போறாங்க. போய் விசாரிக்கும் போது அந்த இடத்துல தெரிய வருது, அவங்க இங்க இல்லை, இன்னொரு இடத்துல வந்து அந்த மதம் இருந்துக்கிட்டு அதை டாஸ்மாக குடிச்சுக்கிட்டு அந்த சரக்கை குடிச்சிக்கிட்டு உட்காந்துருக்குறாங்க அப்படின்னு தெரிஞ்ச உடனே அங்கே போயிருக்கிறாங்க. அங்கே போய் வந்து சொல்லியிருக்கிறாரு, எப்போ நீ நாளைக்கு வந்து காலையில் வந்துரு, உன் மேலே விசாரணை இருக்குன்னு சொன்னோன்னே, அப்போ அந்த கும்பல் சேர்ந்துக்கிட்டு சார், சேர்ந்துக்கிட்டு அவர் வச்சிருந்த லத்தியை பிடிங்கி அடிக்கிறாங்க, மாற்றி மாற்றி அடிக்கிறாங்க. மொத்தம் 9 பேராம். அந்த 9 பேர்ல 7 பேர் வந்து கைது பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லி அதை வந்து இன்னைக்கு வந்து ஒரு பெருமையாக போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. பாக்கி 2 பேர் தலைமறைவான். அவங்க பெரிய இந்த தீவிரவாதிகள் பாருங்க தலைமறைவாகிறதுக்கு. சரி, ஆனால் எனக்கெல்லாம் என்ன ஒரு ஆத்திரம் வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமக்கெல்லாம் ஏதாவது ஒரு பிரச்சனைங்க, யார்கிட்ட போய் சொல்லுவோம்னு பார்த்தீங்கன்னா போலீஸ்காரவங்கள்ட்ட தான் சொல்லுவோம். ஆனால் அந்த போலீஸ்க்கே பிரச்சனை வச்சுங்க, யார்கிட்ட போய் வந்து சொல்றது? இந்த நிமிஷம் வரைக்கும் முதலமைச்சர் என்னன்னு கேட்டிருக்கிறாரா, அதை பற்றி வந்து ஒரு அறிக்கை விட்டுருக்கிறாரா அப்படின்னு பார்த்தா ஒன்றும் பெருசா இல்லை. அதே போலதான் இன்னைக்கு வந்து யாருமே அதை வந்து பெருசாக கண்டுக்கிட்ட மாதிரி எனக்கு தெரியல. இந்த நிமிஷம் வரைக்கும் நான் வந்து செய்தி சேனல் முழுவதும் பார்த்துட்டு தான் இருக்கிறேன். அப்போ என்ன ஒரு அர்த்தம், இவங்களுக்கும் ஒரு சங்கம் இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அவங்கள வந்து எப்படி என் காவலர்களை வந்து நீங்கள் பேசுறீங்க அப்படின்னு சொல்லி எந்திரிச்சு பேசியிருந்தாங்கன்னு வச்சுக்கோங்க, எல்லாருமே பொங்கியிருப்பாங்க. இவங்க பொங்குனா கூட இந்த சோடாவில் உப்பு போடுற மாதிரி யாராவது ஒருத்தவங்க போட வேண்டியதாக இருக்கு. இன்னைக்கு பாருங்க, நீங்க வந்து நல்லா ஒத்து கவனிங்க. இப்போ வந்து அண்ணன் சீமானா இருக்கலாம், இப்போ ஐயா எடப்பாடி பழனிசாமியா இருக்கலாம், இல்லை பிஜேபி தலைவர்களாக இருக்கலாம், இன்னைக்கு இருக்கிற முதலமைச்சராக இருக்கலாம், எல்லாருக்கும் ஆதரவு எந்த அளவு இருக்குதோ அதே போல சில பேரால வந்து சில அரக்கன் இருப்பாங்க, இல்லை அவங்களால வந்து ஒரு சின்ன சின்ன ஒரு அச்சுறுத்தல் ஒரு இதெல்லாம் இருக்க தான் செய்யுது. ஆனால் அத்தனை தலைவர்களும் சரி, அத்தனை அதிகாரிகளும் சரி, அத்தனை அமைச்சர்களும் சரி, வெளியில வந்து நிம்மதியா போய் அவங்க இடத்துல போய் சேர்றாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கு யாருங்க காரணம்? அதுக்கு இதே போலீஸ் தானே. அப்ப அந்த போலீஸ்க்கு உண்டான மரியாதை நம்ம என்ன கொடுத்துருக்குறோம்?
ஒன்றும் பெருசாலாம் நம்ம வந்து செஞ்ச மாதிரி இல்லையே. அவங்களுக்குன்னு ஏதாவது ஒரு விடுப்பு, சரி அதை வந்து அடுத்த கூட நம்ம பேசலாம். ஆனால் அவங்க வந்து இது வரைக்கும் வந்து சங்கம் அப்படின்னு ஒன்று இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கான உரிமைகளை வந்து கேட்கலாம்ல, கேட்பாங்கல்ல. அவங்கள வந்து வெளியில எந்த நேரம் பார்த்தாலும் என்னமோ லஞ்சம் வாங்குறதுக்கே பிறந்தவங்க மாதிரியும் அவங்கள வந்து ஒரு இதாகவே தான் நம்ம பேசிட்டு இருக்கோம் தவிர, அவங்களும் சராசரி ஒரு மனிதர்கள், அவங்களுக்குன்னு ஒரு மனசு இருக்குது, அவங்களுக்குன்னு ஒரு வாழ்வியல் இருக்குது, அவங்களுக்கும் பொண்டாட்டி புள்ள இருக்கும். அதெல்லாம் பார்க்கணும்ல நம்ம. என்னங்க யார் அடித்தாலும் நம்ம வந்து கேட்குறோம். போலீஸ் அடிக்கிறாங்க, போலீஸ் அடிச்சவங்க பிடிச்சிடுறோம். இன்னைக்கு வந்து அதை தான் பெருசாக சொல்லுவாங்க, உடனடியாக கைது செய்யப்பட்டார்கள் அப்படிம்பாங்க. அந்த துணிச்சல் எப்படி வந்துச்சு? எப்படி வந்துச்சு? ஆசிரியர்கள் உள்ள கையில இருந்து அந்த ஒரு பிரம்பை வந்து பிடுங்கிட்டோம். சமுதாயத்தை நான் என்னையும் சேர்த்தே சொல்றேனே, ஆனால் அதில் வந்து உடன்பாடு கிடையாது, பிடுங்கிட்டோம். இன்னைக்கு எத்தனை சின்ன சின்ன மாணவர்கள்லாம் இன்னைக்கு வந்து ஒரு தீய பழக்கத்தில் போய் வந்து அங்கே போய் கெட்டு குட்டிச்சோராகி கிடக்குறாங்க, பார்க்குறோமா இல்லையா? அதே போல் இப்போ காவலர்கள் கையில் இருக்கிற அந்த இதையும் லத்தையும் பிடுங்கிட்டோம்னு வச்சுக்கோங்க, முடிஞ்சு போயிடும். எல்லாருமே வந்து 2 நாள் இல்லை 3 நாள், நான் வேணா சவால் விட்டு சொல்கிறேனே, ஒரு 3 நாள் வந்து காவல் நிலையம் எல்லா காவல் நிலையத்துக்கும் லீவு, காவலர்கள்லாம் இருக்கக்கூடாது சொல்லி பாருங்களேன், தெரியும். இப்போ ஒரு என்னை பொறுத்த வரைக்கும் நான் மேடையில் பேசும்போது தான் சார் பேசுவேன். ஒரு ஆசிரியர்களை வந்து ஏதோ ஒரு ஆசிரியர்களை எதிர்த்து நம்ம வந்து ஒரு கண்டன ஆர்ப்பாட்டம் பண்ணணும்னு வச்சுக்கோங்க, அந்த இடத்துல போய் ஆசிரியரை கூப்பிட்டு நிப்பாட்ட முடியாது. நான் ஆசிரியர்களை மிகவும் அதிகமாக மதிக்கிறேன். ஆனால் இதை வந்து ஒரு தோராயமாக வந்து ஒரு இதுக்காக உதாரணத்துக்காக சொல்கிறேன். ஒரு கண்டக்டர் நம்ம வந்து பேசுகிறோம்னு வச்சுக்கோங்க, அந்த கண்டக்டரை கூப்பிட்டு வந்து எனக்கு பாதுகாப்பு கொடுப்பா, நான் ஒன்றாந்து திட்ட போறப்பான்னு சொல்ல முடியாது. அதே வந்து ஒரு முதலமைச்சரே நம்ம திட்டுறோம்னு வச்சுக்கோங்களேன், முன்னாள் முதலமைச்சரே எடுத்துக்கோங்க, இல்லை இன்னாள் முதலமைச்சரே, யாரையாவது ஒருத்தவங்க திட்டணும்னு பார்த்தீங்கன்னா கூட அவங்களோட ஆட்களை கொண்டாந்து, எப்பா நீங்கள் இந்த கட்சி சேர்ந்தவங்களா, நான் யார் பையன் சொல்லல, ஆனால் தப்பாக எடுத்துக்கூடாது, இந்த கட்சி சேர்ந்தவங்களா நீங்கள் வந்து எங்களுக்கு பாதுகாப்பு கொடுங்க, நான் உங்களால் திட்ட போறேன்னு சொல்ல முடியாது. இது போல வந்து எந்த துறையையும் வந்து நீங்கள் வந்து அவங்கள பற்றி அவங்கள எதிர்த்தோ இல்லை அவங்கள வந்து கண்டன ஆர்ப்பாட்டம் பண்ணாலோ அவங்க வந்து உங்களுக்கு பாதுகாப்பு தர மாட்டாங்க. ஆனால் யார் தெரியுமா தருவாங்க? ஒரு போலீஸ்காரவங்களை எதிர்த்து நீங்கள் வந்து திட்டணும்னாலும் சரி, அவங்க கொடும்பாவியை கொளுத்தணும்னாலும் சரி, அப்போ கூட வந்து நமக்கெல்லாம் வந்து எந்த வித கெடுதலும் ஆயிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக அவங்க தாங்க வந்து நிற்பாங்க. நமக்கு 1000 முரண்கள் இருக்கலாம், 1000 கருத்து இருக்கலாம். இதெல்லாம் வந்து எப்படின்னா நம்ம உறவுல வந்து இப்போ அண்ணன் மேலே, ஒரு அம்மா மேலே, ஒரு அக்கா மேலே, ஒரு தங்கச்சி மேலே, ஒரு அத்தை மேலே, ஒரு சித்தி மேலே, ஒரு பாட்டி மேலே இருக்கும்ல, அது போல கோபமாக தான் இருக்கணும். அவங்களுக்கு சங்கம் இல்லை, அவங்களோட ஒரு அங்கமாக தானே நம்மளாம் இருக்கிறோம், நம்மளாம் எந்திரிச்சு கேட்டிருக்கணுமே. அப்போ அதுக்கெல்லாம் என்ன காரணம்? எதெல்லாம் வந்து வச்சு நடத்தக்கூடாதோ அதெல்லாம் வந்து அரசு வந்து நடத்துது. நான் வந்து பகிரங்கமாக குற்றச்சாட்டை நான் சொல்கிறேன். டாஸ்மாக்கில் இருக்கிற அந்த ஊழியர்களை பாதுகாக்க சங்கம் இருக்குது, ஆனால் நம்மளோட காவலர்களுக்கு சங்கம் கிடையாது. அதுதான் இவ்வளோ ஒரு இழிநிலைக்கான உண்டானதுக்கான ஒரு காரணமே அதுதான்.
இதனால வந்து யார் என்ன நினச்சாலும் அதை பற்றி எனக்கு வந்து ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இப்போது ஒரு ஸ்டேஷன் இருக்குன்னா அதில் வந்து தேவையான அளவு வந்து காவலர்கள் இருக்கிறாங்களா? மனம் திறந்து பேசுங்க, சொல்லுங்க பார்ப்போம். கிடையாது. ஒரு தோராயமாக வந்து ஒரு சார்ட்டப் வந்து பேசிகிட்டு இருந்தேன். அவர்கிட்ட வந்து பேசும்போது கூட அவர்கிட்ட வந்து கருத்துக்கள்லாம் கேட்டுட்டு தான் நான் பேசுவேன். அதுபோல் வந்து பல பேர் நமக்கு இருக்கிறாங்க. அதில் வந்து ஒரு தோராயமாக நாங்கள் பேசிகிட்டு இருக்கும்போது நாங்கள் வந்து பேசிகிட்டு இருந்தோமே, ஒரு காவல் நிலையம்னு இருக்குன்னா அந்த காவல் நிலையத்தில் ஒரு 20 பேர் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. அந்த 20 பேரில் வந்து ஒரு 5-6 பேர் வந்து வெளியில் இந்த டிஎஸ்பி ஆஃபீஸ் போகிறது, அந்த வேலையை பார்க்குறது, வெளி வேலைகளுக்காக போயிடுவாங்க. பாக்கி இருக்க ஒரு 14 பேர், 14 பேர் தான் அந்த ஏரியா முழுவதுமே பார்க்கணும். இது போல் ஒரு சூழல்லாம் இருக்குங்க. அதில் கூட இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ மருத்துவமனையில் வந்து தாக்குதல் நடந்துச்சு அப்படின்னா அதுக்கு எப்படி வந்து தாக்குதல் நடக்காத அளவுக்கு என்ன செய்யணுங்கிறத வந்து எந்த அளவு வந்து கலந்து ஆலோசிச்சாங்கன்னு தெரில. இந்த பட்டையை கட்டுறேன், இந்த கொட்டையை போடுறேன் அப்படிங்கிற மாதிரி எதனாலுமோ சொல்கிறாங்க. அதை வந்து நான் ஒரு இதாக நான் சொல்லலை. ஆனால் அந்த இடத்துலையும் போய் நீங்கள் காவலர்கள் நிற்க வைங்கிறீங்க. ஆனால் காவலர்களே தாக்கிட்டானே, இப்போ யாரை கொண்டு போய் நிப்பாட்டுறது? இராணுவத்தை கொண்டு போய் நம்ம நிப்பாட்ட போகிறோமா நம்ம? இது வந்து ஒரு இடத்துல ரெண்டு இடத்துல நடக்குதா? அது இப்போ வந்து தொடர்ந்து அதிகப்படுத்தப்பட்டுட்டு இருக்குல்ல இப்போ நாளுக்கு நாள். அப்போ வந்து சமூகம் வந்து ஏதோ ஒரு கீழ் நோக்கி போயிட்டு இருக்குல்ல, இப்போ எதிர்மறையாக நடந்துட்டு இருக்குல்ல. ஒரு நல்ல விஷயம் போடுறோம், இப்போ நம்ம சேனல்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல விஷயம் போட்டோம்னா யாரும் பார்க்கறது கிடையாது. அதே வந்து ஒரு தீய விஷயம் போடுற அந்த சேனல்லாம் பாருங்க, கெட்ட கெட்ட வார்த்தையில பேசுகிறாங்க, அதெல்லாம் நிறைய பேர் பார்ப்பாங்க. அதனால நம்ம அதை செய்ய முடியாது இல்லை. ஏன்னா டாஸ்மாகில் கூட்டம் அதிகமாக இருக்கும், அதனால அது நல்லதும் கிடையாது. நூலகத்தில் வந்து இப்போ கூட்டம் வந்து ரொம்ப குறைவாக இருக்கும், அதனால அது கெட்டதும் கிடையாது. நம்ம பிறவி கடன் நம்ம வந்து பேசுறது செய்ய வேண்டியது நம்ம வந்து செய்துட்டு போவோம். ஆனால் இப்போ வந்து எனக்கு இந்த சமயங்களில் என்ன ஒரே ஒரு கதை ஒன்று தோணுதுன்னு வச்சுங்களேன். அந்த கதையை இப்போ சொல்லிடுறேன், கேட்டுக்க கதையும். இப்போ ஒரு இடத்துல, அதாவது அந்த பாறைக்குள்ள ஒரு தேரை இருந்துச்சான். அந்த தேரை வந்து ராமரோட பக்தராம். எதுக்கு எடுத்தாலும் அதுக்கு பசிச்சுனாலும் சரி, எதாக இருந்தாலும் சரி, அது வந்து எதுக்கு எடுத்தாலும் ஒன்று வந்து என்ன சொல்லுமா, ராமா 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 ராமான்னு கத்துமா. அதை சத்தத்தை கேட்டோன்னே இவர் வந்து அதுக்கு வந்து காப்பாற்றுறதுக்கு உணவுலாம் எப்படி எப்படி போகணுமோ அதெல்லாம் கொடுத்துருவாராம். இந்த கதை கொடுத்துருவாராம். ஒரு நாள் வந்து அந்த தேரைக்கு வந்து ரத்தம் வந்து அப்படியே சொட்டி சொட்டி சொட்டிட்டு இருந்திருக்கு. ஒரு அம்பு ஒன்று பாஞ்சிட்டு இருந்திருக்கு. அதை பார்த்துட்டு இன்னொரு தேரை கேட்டிருக்கு, ஏன்பா நீ தான் எதாக இருந்தாலும் போய் ராமா ராமான்னு சொல்லிடுவ, உன் சாமி வந்து காப்பாற்றிடுவாரு, ஆனால் இன்னைக்கு வந்து இவ்வளோ ரத்தம் வந்திருக்கு, எதுவுமே சொல்லாமல் அப்படியே கண்ணு கலங்கி அப்படியே நிற்கிறியப்பா, என்னதான்ப்பா உயிரே போயிடும் போல இருக்கப்பா அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. அந்த தேரை கேட்டதுக்கு அதுக்கு இந்த தேரை சொல்லியிருக்கு, வெளியில எந்த வித பிரச்சனை இருந்தாலும் நான் ராமன்ட்ட சொல்லுவேன், ஆனால் இந்த அம்பு இருக்குல்ல, இந்த அம்பை எய்ததே அந்த ராமன் தான், நான் இதை போய் யார்கிட்ட சொல்லுவேன்னு. எனக்கு இன்னைக்கு அதான் தோணுது. வெளியில ஏதாவது ஒரு பிரச்சனை அப்படின்னா சார் இது போல் நடந்துச்சுன்னு போய் நீங்கள் வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம், இல்லை ஆன்லைனில் கூட ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம். அது அதிகாரிகள் எடுக்கலைன்னா எங்களை மாதிரி ஊடகவியலாளர்கள் சொன்னீங்கன்னா நாங்கள் ஏங்க எடுக்கலன்னு சொல்லி கூட நம்ம பேசுவோம், அதுங்கிறது வேற. ஆனால் ஏதாவது ஒரு பிரச்சனைனா நம்ம வந்து காவல்துறையிட்ட போவோம். இன்னைக்கு அந்த காவல்துறை அதிகாரிகளே வந்து அடிக்கிறாங்கும் போது பெருசாக யாருமே கண்டுக்கல அப்படிங்கிறது எனக்கு ஒரு மிகப்பெரிய வருத்தமாக இருந்துச்சு. இந்த போக்கு வந்து நல்லதா அப்படின்னு கேட்டால் மிக கேவலமானது.
arasiyalmaanaadu பத்திரிகை ஆசிரியருங்கிற முறையிலும் சரி, maanaadu news media சார்பாக இந்த செயலை வந்து நான் வன்மையாக கண்டிக்கிறேன். இது போல் இனிமேல் எந்த இடத்துலையும் நடக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்கு அரசு வந்து உடனடியாக இதுக்கான நடவடிக்கை எடுக்கணும். நான் கேட்டது தான். இப்போ வந்து இவங்க மருத்துவமனையில் பிரச்சனைனா போய் போலீஸ்காரங்களை நிற்க வச்சிடறோம். போலீஸ்காரங்களுக்கு ஒரு பிரச்சனை யாரை நிற்க வைக்கிறோங்கிறது தெரியல. அதனால் உறுதியாக வந்து அவங்களுக்கும் வந்து ஒரு குழந்தை குட்டிலாம் இருக்குது, அவங்களுக்குன்னு ஒரு மனசு இருக்குது. இப்போ அந்த பையனுங்க என்ன மாதிரி, இப்போ நான் ஒரு தம்பி மாதிரி நினச்சிட்டு தான் அவருக்காக பேசுகிறேன். அதே போல் வந்து அவங்களோட உறவினர்கள்லாம் அதை பார்த்துருந்தாங்கன்னா அதெல்லாம் எப்படி இருக்கும்? நான் இதை வந்து பின்னாடி கூட அதை ஓட விட்றேன் பாருங்க. ஆனால் வந்து அவங்கள காட்டணும் அப்படிங்கிறதுக்காக இல்லை, இது போல் ஒரு கொடூரம் நடந்திருக்குன்னாச்சும் சமூகத்துக்கு அதிகமாக தெரியணும்ல, அதுக்காக தான் அதை நான் காட்டுறேன். அதுலேயும் தவறு இருந்தால் கூட மன்னிச்சுக்கோங்க. ஆனால் வந்து அதை வந்து நீங்கள் எடுத்து வெளியில் போய் நீங்கள் வந்து சொல்லுங்கள். நம்ம காவலர்கள் அவங்க இல்லைன்னா நம்ம இல்லை, அதை வந்து உணர்ந்துக்கிட்டு எப்போதுமே வந்து அந்த ஒரு நட்பு முரணாக தான் இருக்குமே தவிர அவங்கள்ட்ட வந்து முரண்டு பிடிச்சிக்கிட்டு இருக்கிறதோ அதெல்லாம் வந்து மிகப்பெரிய ஒரு தவறாக போயிடும் அப்படிங்கிறத சொல்கிறதுக்காக தான் இந்த ஒரு வீடியோ போட்டேன். இல்லை எல்லா துறை அதிகாரிகளையும் நான் வந்து ரொம்ப மதிக்கிறேன். ஏன்னா அவங்கெல்லாம் எப்படி நமக்கு சேவை செய்யணும்னு வந்திருக்காங்களோ அதே போல் இவங்க எல்லாருக்கும் சேவை செய்யணுங்கிறதுக்காக தான் நான் வந்து இந்த மீடியா துறையை தேர்ந்தெடுத்து இப்போ அதில் வந்து முழுமையாக ஈடுபட்டு இருக்கேன். இது போல் இனிமேல் ஒரு தடவை எங்கேயுமே நடக்கக்கூடாதுங்கிறதான் இந்த வீடியோட நோக்கம். நன்றி, வணக்கம்.